Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சூப்பரான மீல் மேக்கர் மஞ்சூரியன் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் மஞ்சூரியன் செய்கிறதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவு நான் மீல் மேக்கரை எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு. இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாங்க. பாருங்கள், இப்போ சுடு தண்ணியில் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா அது கொதிக்கட்டும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ஒரு சாஃப்ட் ஆகும். ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம அதை எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நல்லா பிழிஞ்சிட்டு மீல் மேக்கர் மட்டும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சிட்டு எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துடலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் சேர்க்குறேன், கொஞ்சம் என்ன காரம் கம்மியாக இருக்குன்றதுக்காக. இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம். நம்ம தண்ணியெலாம் எதுவும் சேர்க்க வேணாம், அப்படியே கலந்து விட்டால் போதும். அந்த மீல் மேக்கரில் இருக்க ஈரப்பதமே போதும். பாருங்கள், இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். உடனே பொரிச்சு எடுத்துக்கலாம் இதை. இப்போ எண்ணெயும் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ மீல் மேக்கரை சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா மொறு மொறுப்பாக ஆகுற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்க, இப்போ நல்லாவே பொரிஞ்சு வந்துருச்சு. நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ மீதம் இருக்கிற மீல் மேக்கரையும் அதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம்.
இப்போ இதுவும் பொரித்து எடுத்து நம்ம தனியாக வச்சுக்க போகிறோம். இப்போ எல்லா மீல் மேக்கரையுமே நான் பொரித்து எடுத்தாச்சு. இப்போ மஞ்சூரியன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ மஞ்சூரியன் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ அதில் நறுக்கிய பொடியாக நறுக்கிய பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பல் நறுக்கிய பூண்டு சேர்க்குறேன் நான். அடுத்ததாக ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிகப்பு கலர் குடமிளகாய் பாதி குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். க்ரீன் கலர் குடமிளகாயில் ஒரு பாதி குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது ரொம்ப முழுசாக வேகணும் அப்படின்றது இல்லைங்க, ஒரு முக்கால் பதம் மட்டும்தான் வேக வைக்க போகிறோம். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்க்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்க்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம பொரிச்சு வச்ச மீல் மேக்கரை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் கடைசியாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெங்காயத்தா வெங்காயத்தாள் இருந்துச்சுன்னா வெங்காயத்தாள் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், மீல் மேக்கர் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், சூப்பரான மீல் மேக்கர் மஞ்சூரியன் ரெடி ஆகிடுச்சுங்க. பத்தே நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாம். ரொம்ப நல்லாயிருக்குங்க டேஸ்டியாக. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.